அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். முனுகை ராமனாகிய யான் வெவ்வேறு காலகட்டங்களில் எழுதிய வெவ்வேறு விதமான சிற்சில தனித்தனி பாடல்களை இப்பொழுது உங்கள் முன்னாலே சமர்ப்பிக்கலாம் என்றிருக்கிறேன். கேட்டு அருளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது எங்கள் ஊரிலே முனுகப்பட்டிலே ஒரு சிறிய புலவர் ஒருவர் இருந்தார். அது இளமையான புலவர் ஒருவர் இருந்தார். இளமை காலத்திலேயே ஒரு 25-30 வயதிலேயே பாடல் எழுதக்கூடிய ஒரு புலவர் இருந்தார். அவர் ஒரு திருப்பதிகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை எழுதினார். அந்த நூலை வெளியிடுவதற்காக ஒரு பட்டு சேலை உற்பத்தியாளராக விளங்கக்கூடிய ஒருவர் அவருக்கு பொருளுதவி செய்தார். அதுக்காக இப்போ அவரை பாராட்டி, பொருளுதவி செய்த அவர்களை பாராட்டி நான் அடியேன் எழுதிய ஒரு பாடல். முனுகப்பட் மண்ணு என்று சொல்லக்கூடியவர் ஆரணியிலே பட்டு சேலை வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர். அவர் திருப்பதிகம் எழுதிய ஒரு எத்திராயருடைய மகனாக விளங்கக்கூடிய பார்த்தசாரதிக்கு ஒரு பண உதவி செய்தார். அதுக்காக அவருக்கு நன்றி செய்து நான் நன்றி கூறி ஒரு வாழ்த்து எழுதினேன். அந்த பாடல் இது. முத்தமிழை போற்றுவதே கடமை என்று மூதறிஞர் பலர் வாழ்ந்த முனுகை ஊரில் எத்திக்கும் போல்வணக்க தமிழ் பரப்பி ஏற்றமுடன் வாழ்ந்தவர்தான் பாலகிருஷ்ணர். அத்தகைய பண்பாளர் பெற்றெடுத்த ஆற்றல் மிகு புலவர்தான் எத்திராசர். எத்திராசர் வாரிசாய் முனுகை தன்னில் எல்கதை தருபவரே பார்த்தசாரதி. திருப்பதிகம் பலவாடி கவிதை மாலை திருமாலின் திருவடியில் சூட்டுவதற்கு விருப்பமுடன் முயல்கின்ற வேளை தன்னில் விரைந்தொருவர் வந்தாங்கே உதவி செய்தார். திருப்பதிகம் நூலாக வருவதற்கு திருக்கையால் பணம் அள்ளி தந்த அன்னார் திருமகளின் பெருமகனாய் விளங்குகின்ற திரு அண்ணாமலை என்ற மண்ணே ஆவார். அவருடைய பேர் மண்ணு. தாரணையே போற்றுகின்ற அதிகமான் கல்வி தந்திட்ட அவைக்கு நெல்லி தந்தான். கரணையே போற்றுகின்ற பாண்டியன்தான் கல்விமிகு வில்லிக்கு கருணை செய்தான். உருணையே போற்றுகின்ற சடையப்பந்தான் உயர்வான கம்பனுக்கு உதவி செய்தான். ஆரணியே போற்றுகின்ற மண்ணு என்பார் அரிய பெரும் உதவியினால் போற்றி பெற்றார் என்பது அத்தகைய பாடல். அடுத்து புத்தாண்டை வாழ்த்தி ஒரு பாடல். அதையடுத்து நவராத்திரி விழா. நவராத்திரி விழாவிலே ஒரு பாடல், நவராத்திரியை வாழ்த்தி ஒரு பாடல். நவராத்திரிக்கு ஒருவர் பாடலை எழுத சொன்னார். அந்த பாடலை அவருடைய பிடித்த உறவினருக்கு பரிசாக அளித்தார். அந்த பாடல் என்னால் எழுதப்பட்டது. அந்த பாடலை இப்பொழுது கூறுகின்றேன். நவராத்திரி நல்வாழ்த்து. நாரைகால் பதிக்கின்ற நன்னிலமாய் விளங்குகின்ற காரைக்கால் குடியிருக்கும் கண்ணான கவிஞருக்கு பட்டுத்துறையினிலே பரிமளிக்கும் நாங்கள்தான் பாட்டுத்துறையிலே பதிக்கின்றோம் ஓர் வாழ்த்தை. யமதர்மன் போலேதான் எல்லோர் இடத்தினிலும் சமதர்மம் காட்டுகின்ற சமதர்மன் அவர்களே, நவராத்திரி குழுவிழா நல்லபடி நடப்பதற்கு சிவராத்திரி நாயகனை சிந்தையினால் வணங்குகிறோம். சிலை வடிவில் காட்சி தரும் சிறப்புமிகு தெய்வமாம் கலைமகளின் அருளாலே கல்விக்கண் பெற்றெடுக. வலை வீசும் மீனவரின் வலையிலே சிக்காத அலைமகளின் அருளாலே ஐஸ்வர்யம் பெற்றெடுக. விலை பேச முடியாத வீரத்தை பெற்றிருக்கும் மலைமகளின் அருளாலே மாண்பெல்லாம் பெற்றெடுக. நிலை நின்று இவ்வுலகில் நீடோடி வாழ்ந்திடவே தலைவணங்கி கூறுகின்றோம் தலையான எம் வாழ்த்தை. Arani Ravi silk house Ravi Ramesh ஆகியோரின் வேண்டுகோளின்படி எழுதி தரப்பட்ட பாடல் 1998 எழுதிய பாடல். அடுத்து வேறொரு பாடல். தினசரி தியானம் என்னும் தீந்தமிழ் நூலை தினமும் படித்து நாம் வருவோமாயின் பயன்பல பெறுவோம் ஐயா. அடுத்து காவடி சிந்திலே ஒரு பாடல். மேனியெல்லாம் பார்த்தபடி இருப்பாள், மணி மேகலை போல் கற்புடனே இருப்பாள். அவள் தேனை நிகர் மொழியினிலே தேவரெல்லாம் மனமகிழ்ந்தே ஆர்ப்பார் சேர்ப்பார். அடுத்து இன்னொரு பாடல். சாதி மதங்களை ஒழிப்போம், சமய சண்டைகள் தீர்ப்போம், நீதி நெறியினில் நடப்போம், நெஞ்சில் தூய்மையை வளர்ப்போம். அடுத்து ஊமை கவிஞர் சுரதாவின் உயரிய பாடலை படிப்போர்கள் கவிதை உள்ளம் கொள்வார்கள், களிப்பில் ஆழ்ந்தே தலைப்பார்கள். அதுக்கடுத்து ஒரு பாடல். மரமதன் பெருமையெல்லாம் மாண்பயன் கொடுப்பதாலே, குறவர்தம் பெருமையெல்லாம் குணத்தோடு வாழ்வதாலே, நரவதன் பெருமையெல்லாம் நற்சுவை தருவதாலே, நரவு என்றால் தேன், அரணாரின் பெருமையெல்லாம் அறிவுடை பாடலாலே. என்னுடைய அண்ணன் ஜே பார்த்தசாரதி அவளை பற்றி நான் ஒரு எழுதிய பாடல் இது. அடுத்து குரங்கின் குறும்பு என்று சொல்லக்கூடிய ஒரு பாடலை நான் எழுதினேன். அதாவது வளைமை மிக்க ஓர்காட்டில் வாழ்ந்து வந்தது ஓர் குருவி. இளமை மிக்க பறவைகளும் இணைந்து வாழ்ந்து வந்தனவே. குருவி அலகின் உதவியினால் குளுமை மிக்க ஓர் வீட்டை அருவி ஓடும் பக்கத்தே அழகிய முறையில் கட்டியது. பனையின் உச்சி கிளைதனிலே பாங்காய் வீட்டை அமைத்ததுவே. சுனையின் நீரை குடித்தபடி சுறுசுறுப்பாக இருந்ததுவே. ஒரு நாள் காற்று வீசியதால் ஓங்கிய மழைதான் பெய்ததுவே. குருவி கூட்டில் இருந்தபடி குரங்கு நனைந்ததை பார்த்ததுவே. புருவமில்லா குரங்கே நீ புலம்பி இங்கே தவிக்கின்றாய். அருமையான கையிருந்தும் அமைக்கவில்லை வீட்டை நீ. எனவே இன்று அழுகின்றாய், எங்கோ எங்கோ தெரிகின்றாய். நனவை எண்ணி பார்க்கின்றாய், நன்றாய் துன்பம் கொள்கின்றாய். இனமுடன் வாழும் என்னைப் போல் இனிய வீடோ இல்லாமல் எனவே வீட்டை அமைத்திடுக என்றே குருவி கூறியது. உச்சிதோறும் பாய்கின்ற உதவா குரங்கு சொல்லியது, குச்சி மூஞ்சி மூடானி கூறுகின்றாய் புத்தியினை. கூட்டை கட்டத் தெரியாது கூட்டை கலைக்கத் தெரியுமென கூட்டை கலைக்க ஏறியதே குருவி பறந்து ஓடியதே. அடுத்து முருகன் என்பவருக்கும் வள்ளி என்பவருக்கும் ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமண வாழ்த்தை எழுதினேன். அந்த திருமண வாழ்த்து பாடல் இது. திருமண வாழ்த்து. திருவளர் செல்வன் முருகன் என்பார்க்கும் திருவளர் செல்வி வள்ளி அம்மைக்கும் திருமணம் நடக்கும் இந்த நன்னாளில் பெருமை நிறைந்த வாழ்த்தை பகர வந்துள்ளேன். அன்பும் பண்பும் நிறைந்தே வாழ்க, உண்மையும் ஊக்கமும் உலவிட வாழ்க, சிக்கன வாழ்வே சிறிய வாழ்வு, எக்கணமும் இதை ஏந்தியே வாழ்க, நல்லவர் எனும்படி நாட்டினில் வாழ்க, வல்லவராகவும் வையத்தில் வாழ்க, மலரும் மனம் போல் மாண்புடன் வாழ்க, பலரும் போற்றிட பாரினில் வாழ்க, இன்சொல் கூறி இனிய முகத்துடன் வன்சொல்லின்றி வளமுடன் வாழ்க, ஒழுக்க உணர்வினில் ஓங்கி நின்று நல்லோர் நட்பினை நாளும் வளர்த்து பெறலரும் செல்வம் எல்லாம் பெற்று வாழ்வாங்கு வாழ்க என வாழ்த்துகின்றேனே. இலக்கிய உலகின் அணையா விளக்குகள், இலக்கிய உலகின் அணையா சுடர்கள். காஞ்சியிலே வந்து வைத்த கண்ணியராம் அண்ணாவை வாஞ்சையுடன் வாழ்த்திடுவோம் நாம். இது ஒரு குறள் வெண்பா. அடுத்து முத்துக்கு முத்தம். முத்துச்சரம் ஒன்று வாங்கி வந்தேன், அதை மூவாறு பேருக்கு காட்டி வந்தேன். கொத்து மலர் குழல் பெண்ணவளோ அதில் கொள்ளை ஆசையை வைத்து விட்டாள். தத்துகளையே நீ என்னிடத்தில் முத்தம் தந்திட வேண்டுமே என்று சொன்னேன். மொத்தமாய் குவிந்திட்ட பவளத்தைப் போல் அவள் முகமெல்லாம் சிவந்ததே, என்ன செய்வேன்? என்னுடைய படைப்புகள் எப்போதும் கூடுமிடம், என்னுடைய எழுத்துக்களின் நீளான சங்கமம், என்னுடைய எண்ணத்தின் ஏற்றத்தை காட்டுகின்ற கண்ணாடி பெட்டகம். இது ஓர் கருத்து கருவூலம். அதிகமாய் பேசவில்லை ஆள் மாறி விட்டான் என்றே நதி போலும் வேகமாக நல்தமிழ் பாடல் பாடும் புதியதை விரும்பும் அண்ணா புலம்பியை தீர்க்கின்றாரே. அதிகமாய் பேசவில்லை அமைதிதான் கெடுவதாலே. அடுத்து ஒரு கவிதை. எங்கள் ஊருக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய தீபா என்று சொல்லக்கூடிய ஒரு திரையரங்கத்தை பற்றி வாழ்த்து பாடி ஒன்று பாட சொன்னார்கள். அப்பொழுது பாடிய பாடல் இது. 64 கலை அவனியிலே இருந்தாலும் திரைப்படத்து கலையைப் போல் சிறந்த ஒரு இனிய கலை உலகினிலே இல்லை என்று உயரறிஞர் சொல்லியுள்ளார். பொழுதினைதான் போக்குகின்ற பொன்னான நல்வாய்ப்பை அனுதினமும் தருகின்ற ஆரணங்கே நீ வாழ்க. சிரிப்பதற்கும் ரசிப்பதற்கும் சிந்தனையை வளர்ப்பதற்கும் உறுதுணையாய் இருக்கின்ற உயிர்த்துணையே நீ வாழ்க. சரித்திரத்தை அறிவதற்கும் சாகாத வரம் பெற்ற இலக்கியத்தின் ரசனைகளை இனிதாக நுகர்வதற்கும் பகுத்தறி வளர்ப்பதற்கும் பண்புகளை பெறுவதற்கும் இனியதொரு சாதனமாய் இவ்வுலகில் விளங்குகின்ற திரைப்படத்தை தருகின்ற தீபாவே நீ வாழ்க. அம்மன் கோயில் மேற்காலே, ஆரணிக்கு கிழக்காலே, கமண்டல நாகநதி கரையனுக்கு தெற்காலே, முனுகை நகர் முன்னாலே, முனுகை நகர் வடக்காலே முத்தமிழ் போல் விட்டிருக்கும் தீபாவை நீ வாழ்க, தினந்தோறும் நீ வளர்க. அடுத்து ஒரு பாடல். கற்பகம் கூட்டுறவு வங்கி சிறப்பங்காடி வேலூரில் இருக்கிறது. அந்த வேலூரில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சிறப்பங்காடியை வாழ்த்தி ஒரு பாடலை கொடுக்கும்படி கேட்டார்கள். அப்பொழுது நான் எழுதி கொடுத்த பாடல். இந்த பாடல் மாலை முரசு பத்திரிகையிலே 1972 வெளிவந்தது. அகமகிழ்விக்கும் அழகு பொருள்கள், உடல் உரம் கொடுக்கும் உணவுப் பொருள்கள், கண்ணை கவர்ந்து கருத்தையும் கவரும் எண்ணற்ற வகையில் ஏற்றமிகு துணிகள், பார்வைக்கு அழகான பாத்திர பொருள்கள், இல்லம் ஒளிவர இதயம் நிறைவுற வானத்து மின்னலை மிஞ்சிடும் வகையில் மின் ஒளி கொடுக்கும் மின்சார பல்புகள், இஸ்திரி பெட்டிகள், இன்ஒலி பெட்டிகள், எப்போதும் கிடைக்கும் எண்ணெய் பொருள்கள், உடல்நலம் குறைந்தோர் உடனே நலம் பெற மனமகிழ்வு அளிக்கும் மருந்து பொருள்கள், கால்களில் அணிய காலணி வகைகள், அத்தனை பொருள்களும் அழகாய் பெற்றிட கடினில் வருவீர் கற்பகம் நோக்கி. இது ஒரு கவிதை. அடுத்து ஒரு கவிதை. கரிக்கட்டையும் கவிஞனும். தீயே, நீ பற்றும் பொருளை முற்றும் அழிக்கிறாய், முயல் வேகத்திலே கரிக்கட்டை உருவாகிறது. காதலே, நீ பற்றும் மனத்தை முற்றும் அழிக்கிறாய், ஆமை வேகத்தில் கவிஞன் உருவாகிறான். அடுத்து இன்னொரு பாடல். ஆரணியிலே கோட்டையிலே இருக்கக்கூடிய அறம்வளர் நாயகியாக விளங்கக்கூடிய கைலாசநாதர் கோயிலிலே ஒரு நவராத்திரி கவியரங்கம் நடந்தது. அந்த கவியரங்கத்திலே அடியேன் படித்த பாடல். அருந்தமிழே என்னுயிரே வணக்கம். ஆரணி கோட்டையிலே அறம்வளர் நாயகியாய் கைலாயநாதனுடன் காட்சி அளிக்கின்ற கண்ணே கண்மணியே கற்கண்டே தென்பாகே கவிதையிலே என் வணக்கம் கனிவுடனே கூறுகின்றேன். நவராத்திரி கவியரங்கில் நலமிக்க கவியரங்கில் தலைமை பொறுப்பினை தகைமையுடன் ஏற்றிருக்கும் அரிமா கவிஞர் அருமைமிகு கவிஞர் ஜெகதீசன் அவர்களுக்கும் ஜெயமான என் வணக்கம். எத்தனையோ நாள் பிரிந்து எங்கோ நான் இருந்தாலும் நவராத்திரி விழா எங்கே நடக்கின்ற போதெல்லாம் முனுகை ராமனையும் முக்கியமாய் அழைக்கின்ற மறையிலா கவிஞர், மாண்புமிகு கவிஞர், என் இதயமய கவிஞர், ஈடில்லா நற்கவிஞர், அரைச்சோட்டின் வழி செல்லும் அருமை மிகு கவிஞர், காந்திய கவிநிலவாய் காசினியில் உறவுகின்ற கண்ணான கவிஞர், கற்கண்டு கவிஞர் பரமசிவனாருக்கும் பதமான என் வணக்கம். கவியரங்கில் கலந்து கொண்டு கவிதை மழை பொழியுள்ள கவிஞர் குழாத்திற்கும் கனிவான என் வணக்கம். சுந்தர மூர்த்தியனும் நாயனாரை பற்றி இங்கே சுருக்கமாக பாடு என சுயமடல் வந்ததாலே அந்த பரமசிவனாரின் பதமலரை தொழுது இந்த பரமசிவனாரின் முன்னாலே பாடுகின்றேன். சுந்தரரை பற்றி இங்கே சுருக்கமாக பாட உள்ளேன். சுந்தரரின் தேவாரம் சுந்தர தேவாரம், இந்திராதிகளும் போற்றும் இனிமை மிகு தேவாரம். தேவாரம் பாடி தேவர்களின் நிலையடைவோம். சுந்தரனார் பற்றி இங்கே சுருக்கமாய் பாடுவதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு வணக்கங்கள் பல சொல்லி இந்த கவிதையினை இனிமையுடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். முனுகப்பட்டிலே நான் இருந்தபோது ஆரணியிலே பட்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது 28/8/1998 வெள்ளிக்கிழமையிலே ஒரு வரலட்சுமி ராமச்சந்திரன் திருமணக்கூடத்திலே ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்திற்கு வாழ்த்துப் பாடல் ஒன்று எழுதி கொடுக்க சொன்னார்கள். அந்த வாழ்த்துப் பாடலை இப்பொழுது படிக்கிறேன். இல்லறம் என்னும் நல்லறம் ஏற்கும் கனிவுடை மணமகன் கஜேந்திரனுக்கும் வசந்த மணமகள் வசந்தி தேவிக்கும் வான்மழை போலே வாழ்த்தை பொழிகின்றோம். அண்ணாமலை உடையார் ஆசியினால் வாழ்ந்திடுக. திரு அண்ணாமலை உடையார் அருளினால் உயர்ந்திடுக. தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி அருளாலே தனம் பாக்கியம் எல்லாம் பெற்று தயமுடன் வாழ்ந்திடுக. பழனியிலே வீற்றிருக்கும் பரம்பொருளாம் சுப்பிரமணி பார்வையினால் அருள் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுக. தாய் தந்தை போற்றுகின்ற தனையனாய் விளங்குகின்ற மண்ணின் மைந்தனே மண்புடனே வாழ்ந்திடுக. வள்ளுவன் வாசுகி போல் வளமுடனே வாழ்ந்திடுக. சிவனும் பார்வதி போல் சிறப்புடனே வாழ்ந்திடுக. நான்முகனும் நான்மகள் போல் நாமகள் போல் நலமுடனே வாழ்ந்திடுக. இன்று போல் என்றும் இன்பமுடன் வாழ்ந்திடுக. அடுத்து இன்னொரு பாடல், காந்தியடிகளை பற்றி ஒரு பாடல். குஜராத் என்னும் மாநிலத்தில் குதூகலமாக பிறந்தவரே, நிஜத்தை மட்டும் பேசுகின்ற நித்திய கடமையில் நின்றவரே, புத்திலி வாய்க்கும் காபா காந்திக்கும் புத்திரனாக பிறந்தவரே, புத்திசாலிகள் மத்தியிலும் புது புது கருத்தை சொன்னவரே, போர்பந்தரனும் ஊருக்கு புகழாம் போர்வை தந்தவரே, போரேயின்றி சுதந்திரம் பெற்று போரேயின்றி சுதந்திரத்தை பெற்று தந்திட வந்தவரே, இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு இனிய பாலம் அமைத்தவரே, பந்துமித்திரர் எனப்பாராமல் பலருக்கும் சேவைகள் செய்தவரே, அந்தியாம் நேரத்தில் ஆலயத்துள் வந்தனை செய்திட வந்தபோது சிந்தனையற்றோரின் சினத்தாலே உந்தன் உயிரினை நீ துறந்தாய். இந்திய ரூபாய் நோட்டினிலே இனிய உன்முகம் பைந்திருக்கும், இந்தியா என்னும் நாட்டினிலே இனிய உன் புகழ் நிலைத்திருக்கும்.
அடுத்து நண்பர் ஒருவருக்கு எழுதிய ஒரு கவிதை பாடல். அன்பு மிகு நண்பர், ஆர்வமிகு நண்பர், பண்பு மிகு நண்பர், பாசம் மிகு நண்பர், சுறுசுறுப்பு மிகு நண்பர் சுந்தர ராசனாருக்கு முனுகை ராமன் நான் முதல் கடிதம் எழுதுகின்றேன். சுந்தர ராசனாரே, உங்கள் சுந்தர மடலை கண்டேன். என் மீது தாங்கள் கொண்ட ஏழ்மிழு அழகை கண்டேன். திமிரி மக்களின் திமிர்ந்த பிடியிலிருந்து திமிர முடியாமல் திணறி நிற்கின்றேன். சுந்தர ராசனார்க்கும் சுற்றியுள்ள நண்பருக்கும் கனிவான வணக்கத்தால் கடிதத்தை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு பாடல், ஒரு சொற்பொழிவாளரை போற்றி ஒரு சிறிய பாடல். அருமைமிகு சொற்பொழிவை அற்புதமாய் தருகின்ற பெருமைமிகு பேச்சாளர் பத்மநாபர் அவர்களுக்கு திருவேங்கடத்தானின் புகழவாடும் மின்னூலை இருகரமும் குப்பிங்கே நிமிடன் அளிக்கின்றேன். அடுத்து விஜயகாந்த் அவர்களை, நடிகர் விஜயகாந்த் அவர்களை பற்றி ஒரு சிறிய கவிதை ஒன்று 1993 பாடினேன். அந்த பாடலை இப்பொழுது படிக்கிறேன். விஜயகாந்த். ஆறெழுத்து நடிகனே, ஆயகலை கற்றவனே, 100 படம் முடித்தவனே, நுண்கலைகள் அறிந்தவனே, சேருதனில் உழைத்திட்ட செந்தூர பூமுகனே, வீரநடை போடுகின்ற வெற்றி திருமகனே, ஏழை ஜாதி எங்கள் ஜாதி என்று சொன்ன பரதன் நீ, வாழை போல தன்னை போல வாரித்தந்த வள்ளல் நீ, கூழை கூட மனம் விரும்பி குடித்து நின்ற உழவன் நீ, கோழையையும் வீரனாக்கும் கேப்டன் பிரபாகரன் நீ, ராஜநடை உடையவனே, நீ வீட்டுக்கு ஒரு தலைவன், மாநகர கவலனே, நீ நாட்டுக்கு ஒரு தலைவன், பாவலரின் பாட்டுக்கு ஒரு தலைவன், பைந்தமிழ் ஏட்டுக்கு ஒரு தலைவன், கண்ணல் தலைவன், கற்கண்டு தலைவன், நீயே காவியத் தலைவன். அதுக்கடுத்து ஒரு பாடல். தீபாவளி வந்தால் தித்திக்கும் பூந்தி உண்டு, பாபா அருளாலே பற்பல சாந்தி உண்டு, கோபம் துறக்கின்ற கொள்கையை கொண்டிடுக, பாபம் நெருங்காமல் பார். அடுத்து ஒரு பாடல். மலரும் ஒளியும் ஒரு படக்கவிதை. மலர்களெல்லாம் இணைந்திருக்கும் ஆட்சி கண்டேன், மல்லி முல்லை குவியலதன் ஆட்சி கண்டேன், மனம் பருப்பும் பூக்களினை பார்த்து மகிழ்ந்தேன், குணம் நிறைந்த முல்லையினை ஈர்க்க மகிழ்ந்தேன், அகல் விளக்கு ஒளிர்கின்ற அழகைக் கண்டேன், பகல் விளக்கோன் மறைந்திட்ட நிலையைக் கண்டேன், மலர்களெல்லாம் கூடி இங்கு மனத்தை வீசுது, அகல் விளக்கு அமைதியாக ஒளியை வீசுது. அடுத்து முதல் முத்தம். ஒரு பெண் கருவுற்றிருக்கிறாள்.
குழந்தை இன்னும் சில வாரங்களிலே பிறக்கப் போகிறது. அங்கே குழந்தை வெளிவரப்போகிறது. அந்த குழந்தைக்கு பிறந்த பிற்பாடு முதல் முத்தம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாள் தாய். அதை பற்றி ஒரு கவிதை. திருமணம் தான் முடிந்தவனால் தேனிலவு சென்று வந்தாள். மருமகளாய் ஆன பின்னே மாமியாரை தொழுது நின்றாள். கணவன் தந்த கருணையினால் கர்ப்பவதியாகிவிட்டாள். கர்ப்பவதி ஆனவளோ கனவு காணத் தொடங்கிவிட்டாள். உள்ளிருக்கும் மரணத்தில் உரையாடத் தொடங்கிவிட்டாள். உள்ளிருந்து அவன் கொடுக்கும் உதை வாங்க பழகிவிட்டாள். கருவிலுள்ள குழந்தையோடு கனிவாக பேசிடுவாள். கண்ணே என் கண்மணியே என்றெல்லாம் கொஞ்சிடுவாள். உன்னை நான் பார்க்கும் நாள் என்னாலோ என்றிடுவாள். உன் குரலை கேட்கும் நாள் என்றோ என்று எங்கிடுவாள். எப்போது நீ வருவாய் என் மகனே என்கின்றாய். அப்போ அந்த குழந்தை சொல்லுது, எப்போது நீ வருவாய் என் மகனே என்கின்றாய், தப்பாது வந்துடுவேன் தயவுசெய்து பொறு என்றான். அப்பொழுது இவள் சொல்கிறாள், தாய், உள்ளிருந்து நீ கொடுக்கும் உதயனுக்கு இனிக்கிறது. உன்னுடைய கால்களினை உதட்டாலே தொட்டணைத்து முந்தி நான் தர வேண்டும் முதல் முத்தம் உனக்கென்றாள். பந்தயத்து முயல் போல வந்துடுவேன் யான் என்றான். அடுத்து வேறு சில பாடல்களையும் இப்போது நாம் பார்க்க போகிறோம். அப்போது அப்போது எப்போதெல்லாம் தோணுகிறதோ அப்போதெல்லாம் எழுதிய சில பாடல்களை எல்லாம் சேர்த்து உங்கள் முன்னாலே படைக்க வேண்டும் என்று இந்த யூடியூபிலே படைக்கிறேன். அடுத்து கொரோனா வந்தபோது எழுதிய ஒரு சிறிய பாடல். கூறு போட்டு கொடிய நோயை ஓட்டுவோம், கும்பிடு போட்டு மருத்துவரை வணங்குவோம், மாறுபட்டு அணிகள் மாறி இருக்கிறோம், மனிதநேயம் மறந்ததனால் தவிக்கிறோம், ஏறு போல பிடுநடை போடுவோம், எதிரிகளை ஓடவிட்டு வெல்லுவோம். அடுத்து ஒரு பாடல். கைவண்ணம் கண்டேன் காகுத்தன் வில் தொழிலில், கால் வண்ணம் கண்டேன் கார்வண்ணன் பாதத்தில், மெய்வண்ணம் கண்டேன் மைவண்ணன் உலாவுகையில், விரல் வண்ணம் கண்டேன் வீரன் வில் வளைத்த போது. அடுத்து முதல் கவிதை கட்டுப்பாடு என்கிற தலைப்பிலே. கட்டுப்பாடு என்ற முதல் சொல்லிலே ஒரு கவிதை எழுத வேண்டும் என்றார்கள். அப்பொழுது எழுதிய கவிதை. கட்டுப்பாடு இருந்திட்டால் காசனியை வென்றிடலாம், கடமையினை கை கொண்டால் கண்ணியமாய் வாழ்ந்திடலாம், தட்டுப்பாடு ஒழிந்திடவே தரணியிலே உழைத்திடுவோம், தடுமாற்றம் கொள்ளாமல் தர்மத்தின் வழி செல்வோம். பதவி என்பது பணிவில் வருவது, பகட்டு என்பது பணத்தில் வருவது, உதவி என்பது உணர்வில் வருவது, உயர்வு என்பது உண்மையாய் வருவது. அடுத்து ஒரு பாடல். தூய்மை என்பது உள்ளத்தில் வேண்டும், துயரம் கொள்வதை தவிர்த்தல் வேண்டும், வாய்மை பண்புடன் வாழ்ந்திட வேண்டும், வளமை பெற்றிட உழைத்திட வேண்டும். சான்றிதழ் என்ற தலைப்பில் ஒரு பாடல். சான்றிதழ் இருந்தால் சலுகைகள் பெறலாம், சந்தேகப்படுபவருக்கு சான்றிதழ் காட்டலாம், ஊன்றுகோல் போலே உதவிகள் செய்யும், உடனடி தேவைகள் உடனே கிடைக்கும்.
முதல் சொல் முழுமதி என்ற தலைப்பிலே முதல் சொல் கவிதை ஒன்று. முழுமதி நிலவில் முற்றத்தில் இருந்தேன், முடிவிலா வானத்தை முகம் கொண்டு பார்த்தேன், குழுக்களாய் விண்மீன் குவியலை கண்டேன், குதூகலம் கொண்டேன், கும்பிட்டேன் நிலாவை. அடுத்து ஒரு பாடல். நில ஒளி கண்டேன், நிம்மதி கொண்டேன், நிலவின் அருகினில் விண்மீன் கண்டேன், பல பல விண்மீன் பால் போல் மின்னினே, பார்த்து பார்த்து பரவசம் கொண்டேன், உலாவிடும் நிலவே உன்னை வாழ்த்துகின்றேன், உலகம் உள்ளவரை வாழ்க நீ பல்லாண்டு. அடுத்து முதல் சொல் ஆண்டு விழா, முடிவு சொல் கொண்டாடுவோம் என்ற தலைப்பிலே ஒரு கவிதை எழுத வேண்டும் என்றார்கள். அப்போது எழுதிய கவிதை. ஆண்டு விழா வந்துவிட்டால் அகமகிழ்ச்சி கொண்டிடுவோம், அனைவருமே மகிழ்ச்சியாக ஆரவாரம் செய்திடுவோம், கூண்டு கிளி போல கோலத்தில் இருக்க மாட்டோம், குருவிகள் போலேயாம் குதூகலித்து பறந்திடுவோம், பூண்டிடுவோம் புதுக்கோலம் புத்தாடை அணிந்திடுவோம், புத்தம்புது நிகழ்ச்சிகளை புதுவகையில் கொண்டாடுவோம். அடுத்து தலைப்பு பாராட்டு. முதல் சொல் பாராட்டு. பாராட்டு என்பது பண்பினால் வருவது, பண்பு என்பது பணிவினால் வருவது. சீராட்டு பெற வேண்டின் சிறப்பாக பணியாற்று, சிறப்பாக பணியாற்ற சிந்தையினை காப்பாற்று. அடுத்து முதல் சொல் உயிரினங்கள் என்ற தலைப்பிலே முதல் சொல்லிலே ஒரு கவிதை எழுத வேண்டும் என்றார்கள். அப்போது எழுதிய கவிதை. உயிரினங்கள் இல்லை என்றால் உலகம் அது இயங்காது. உலகத்தில் குதூகலத்தை உயிரினங்கள் உருவாக்கும். பயிரினங்கள் இல்லை என்றால் பசி போக்க முடியாது. பாசமது இல்லை என்றால் பாழாகும் உயிரினங்கள். முதலும் முடிவும். முதல் சொல் இன்னல்கள், முடிவு சொல் மலர்ந்திடாதோ. இன்னல்கள் ஒழிந்திடவே இனிமையுடன் உரையாற்று, இல்லத்தில் எப்போதும் இன்முகமாய் பணியாற்று, கண்ணல் போல் சொற்களையே கனிவுடனே நீ பேசு, கடுகளவும் நெஞ்சத்தில் கோபத்தை கொள்ளாதே, தன்னை போல் எல்லோருக்கும் தள்ளுமதை தந்துவிடு, தேள் போன்று நீ இருந்தால் தேனின்பம் மலர்ந்திருக்கும். அடுத்து புறத்தை நீரினால் புனிதப்படுத்துவோம், அகத்தை வாய்மையால் அடிமைப்படுத்துவோம். அடுத்து இன்னொரு கவிதை. உள்ளத்தில் கள்ளத்தை ஓட்டு, உதட்டிலே உண்மையை ஊட்டு, பள்ளத்தில் வீழ்ந்தோரை மீட்டு, பாசத்தை அவரிடத்தில் காட்டு, அன்பெனும் ஊஞ்சலை நீ ஆட்டு, ஆசையெனும் கதவினை நீ பூட்டு, நேர்மையுடன் பணத்தினை நீ ஈட்டு, நெஞ்சத்தில் பண்பினை நீ கூட்டு, ஓட்டுக்கு நீட்டாதே நோட்டு, நாட்டுக்கு வைக்காதே வேட்டு. அடுத்து ஒரு கவிதை. ஆதவன் இல்லையேல் அகிலம் இருண்டிடும், கதிரவன் ஒளியினில் காடுகள் செழிக்கும், சூரியன் நமக்கு சுறுசுறுப்பு தருகிறான், கண்கண்ட தெய்வம் கதிரவன் ஆவான். முதல் சொல் நிரந்தரம். நிரந்தரம் யாருக்கும் நிச்சயம் கிடையாது. அரசன் ஒரு நாள் ஆண்டியாயாவான், சாமியார் ஒரு நாள் சம்சாரியாவார், குபேரன் ஒரு நாள் குசேலன் ஆவான். முதல் சொல் உருவம் என்ற தலைப்பிலே ஒரு கவிதை. உருவம் அழகாய் அமைந்திட வேண்டின் உள்ளம் தூய்மை அடைந்திட வேண்டும். பருவம் தொடங்கும் காலம் தொட்டே பண்பினை நாளும் வளர்த்திட வேண்டும். அடுத்து மௌனமே மகிழ்ச்சி தரும். மௌனம் கொண்டால் மனமைதி பெறலாம். மனமைதி மூலம் மகிழ்வினை பெறலாம். மகிழ்வினை பெற்றால் முகப்பொலிவு தோன்றும். முகப்பொலிவின் மூலம் முன்னேற்றம் காணலாம். முதல் சொல் வானம் என்ற தலைப்பிலே ஒரு கவிதை. வானம் போல் ஒரு வள்ளல் உண்டோ? தானமாய் தண்ணீர் தருவது வானமே. பஞ்சபூதங்களில் எல்லையற்றது, பகலவன் ஊர்ந்திட பாதை தந்தது. அதுக்கடுத்து இப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்திலே ஒவ்வொரு நாட்களிலே நான் எழுதிய சில கவிதைகளை எல்லாம் இப்போது உங்கள் முன்னாலே நான் சமர்ப்பித்தேன். இந்த கவிதைகளை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் போல உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய வேண்டுகோள், RAMACHANDRAN MUNUGAI என்கிற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.